Hajrath அவர்களின் இறைவணக்கம் புத்தகம் 4ஆம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். சட்டத்தின் எல்லைக்கு அப்பால், ஆனால் மறுமைக்கு பயன்படக்கூடிய ஞான மார்க்கத்தில் மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய செய்திகள் சட்டத்தின் எல்லைக் கோட்டுக்கு அப்பாற்பட்டவை. உள்ளம் திரண்டு நிற்காத தொழுகைகள் அனைத்தும் தண்டனையை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றன என்பது அறிஞர் ஹசன் கூறியது. தொழுது கொண்டிருக்கும் ஒருவன் தன் வலப்பக்கம் இருப்பவரையும் இடப்பக்கம் இருப்பவரையும் வேண்டுமென்றே தெரிந்து கொண்டால் அவன் தொழவே இல்லை என்பது நபித்தோழரும் சட்டமேதையுமான மஆது பின் ஜபல் சொன்னது. ஒரு மனிதனின் தொழுகையில் பயபக்தி இல்லை என்றால் அவன் தொழுகை வீணாகிவிட்டது என்பது ஞானி சுஃப்யான் சௌரி போதித்தது. இந்த கருத்துக்கள் அத்தனைக்கும் மேலாக பெருமானார் பேசுவதை கொஞ்சம் கவனித்துக் கேளுங்கள். ஓர் அடியான் தொழுதால் அவன் தொழுகையில் 6ல் 1 பாகமோ 10ல் 1 பகுதியோ அவனுக்கு நன்மையாகக் கிடைப்பதில்லை. தன் தொழுகையிலிருந்து அவன் புரிந்து கொள்ளும் அளவுதான் அவனுக்கு நன்மை கிடைக்கும். மன வளர்ச்சிக்கு பெரிதும் தேவையான இத்தகைய கருத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவை அனைத்தையும் ஒன்று கூட்டித் தொகுத்தால் ஷாஃபி, ஹனஃபி முதலிய மத்ஹப்களைப் போல் இந்த தொகுப்பும் ஒரு மத்ஹபாக அமைந்துவிடும். அந்த மத்ஹப்களின் சட்டங்களை பின்பற்றும் நீங்கள் இந்த மத்ஹபின் சட்டங்களை புறக்கணிக்க காரணம் என்ன? ஒழுக்கம் நிறைந்த சட்ட மேதைகளிடமிருந்தும் மறுமையை குறியாகக் கொண்டு வாழ்ந்த அறிஞர்களிடமிருந்தும் நமக்கு கிடைத்திருக்கிற இப்படிப்பட்ட கருத்துக்கள் எண்ணற்றவை. இவை யாரோ ஒருவர் எங்கோ ஓரிடத்தில் சொல்லி வைத்த கருத்துக்கள் அல்ல. இவை அறிஞர்களின் ஒருமித்த ஒப்புதலைப் பெற்றவை. எனவே இவற்றை நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் புறக்கணிப்புக்கு உங்களால் நிச்சயமாக காரணம் காட்ட முடியாது. இதுவரை நான் கூறி வந்த செய்திகள் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை அடியோடு அழித்து உங்கள் மனத்தை தெளிவாக்கியிருக்கும் என்று எண்ணுகிறேன். வினா எழுப்பிய நேரத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தது போல் என் கருத்து சட்டமேதைகளின் கருத்துக்கு முரண்பட்டதல்ல என்பதையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனினும் என் கூற்றின் சாரத்தை அடியில் தருகிறேன். தொழுகை என்பது இந்த நூலின் ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டது போல் இறைவணக்கத்தின் பட்டியலில் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. வெளிச் செயல்களும் உள்ளத்துப் பண்புகளும் ஒன்றாக இணையும்போது தொழுகை முழுமை பெறுகிறது. இதனை முழுக்கவனம் இல்லாமல் நிறைவேற்ற முடியாது. முழுக்கவனம் என்பது தொழுகைக்கு உயிர் போன்றது. உங்கள் தொழுகை சிறிதும் கவனமில்லாது நிறைவேற்றப்பட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்கள் தொழுகை சிறிதேனும் பயனளிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் குறைந்தது தொழுகையின் துவக்கத்திலேனும் முழுக்கவனம் இருக்க வேண்டும். உங்கள் தொழுகை முழுவதும் உயிரோட்டம் பரவி நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் தொழுகைக்குத் தயாரான நேரத்திலிருந்து அது முழுமை பெறுகிற வினாடி வரை உங்கள் கவனம் தடம் புரண்டு வேறுபட்ட காரியங்களில் நுழையாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். சிந்திக்கத் தெரிந்த உங்களுக்கு இதற்கு மேல் நான் எழுத வேண்டிய அவசியமில்லை. மீண்டும் தொடர்வோம். இப்போது நம் சிந்தனையை மீண்டும் தொடரப்போகிறோம். உங்கள் வினாவினால் தடைப்பட்டுப் போன செய்திகளை அடுத்து ஆராயப் போகிறோம். எனவே முதலில் நான் கூறிய செய்திகளை உங்கள் எண்ணத்தில் பசுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். விருப்பு வெறுப்பற்ற வெள்ளை மனத்துடன் படித்துணர முற்படுங்கள். இந்த மனப்பான்மை எழுதப்பட்ட ஏடுகளில் மறைந்து நிற்கிற எழுதப்படாத அறிவுகளையெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். வரிகளுக்கிடையே ஒளிந்து கொண்டிருக்கிற உட்பொருட்கள் அனைத்தையும் தெளிவாக்கி வைக்கும். தொழுகையின் புறச் செயல்களையும் அப்போது இருக்க வேண்டிய மனப்பண்புகளையும் முறையே உடலுக்கும் உயிருக்கும் ஒப்பிட்டுக் கூறினேன் அல்லவா? இப்போது அதைப்பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்யுங்கள். ஒரு மனிதன் தெருவோரத்தில் செத்து கிடக்கிறான். அந்தச் சடலத்தில் அறவே உயிரில்லாத காரணத்தினால் அந்த மனிதனுக்கு அவன் பெற்றோரிட்ட பெயர் இப்போது பொருந்தாது. நீங்கள் அறவே கவனமில்லாத நிலையில் தொழுகையை நிறைவேற்றினால் உங்கள் தொழுகை இந்த வெற்றுச் சடலத்துக்கு நிகரானது. நீங்கள் தொழுகை என்று நினைத்துக் கொண்டிருக்கும் செயல்முறைக்கு தொழுகை எனும் பெயர் பொருந்தாது. இந்த தொழுகையை சட்டமும் ஏற்றுக்கொள்ளாது, ஞானமும் அங்கீகரிக்காது. இந்த தொழுகையினால் உங்கள் கடமை நிச்சயமாக நிறைவேறாது என்பது மட்டுமல்ல, நேரத்தை பாழடித்த குற்றமும் உங்கள் மீது சுமத்தப்படலாம். மற்றொரு மனிதன் கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையில் அசைவற்றுக் கிடக்கிறான். மெதுவான நாடித் துடிப்பும் மூச்சோட்டமும் தான் அவனுக்கு உயிர் இருக்கிறது என்பதற்கு ஆதாரங்கள். எனவே நீங்கள் பெயரைச் சொல்லி அவனை கூப்பிடலாம். சிறிதளவேனும் உயிரோட்டம் இருப்பதால் அவனை பிரேதம் என்று குறிப்பிட முடியாது. துவக்கத்தில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். சட்டத்தை ஆதாரமாகக் கொண்டு நீங்கள் நிறைவேற்றும் தொழுகைக்கு இது உதாரணம். இப்படி நீங்கள் தொழும்போது உங்கள் தொழுகையை நிச்சயமாக சட்டம் ஏற்றுக்கொள்ளும். உங்கள் தொழுகை நிறைவேறவில்லை என்றோ, தொழுகை எனும் கடமையை புறக்கணித்தவன் என்றோ உங்களுக்கு பாதகமாக அது ஃபத்வா கொடுக்காது. ஆனால் மார்க்கத்தின் உட்பொருளை உணர்ந்த ஞானிகள் இத்தகைய தொழுகைக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள். கொஞ்சம் ஏறிட்டு பாருங்கள். உங்களை நோக்கி ஒருவன் விரைந்து வந்து கொண்டிருக்கிறான். அலையாத பார்வையும் துடிப்பான நடையும் அவன் ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறான் என்று கூறுகின்றன. உங்கள் அருகில் வந்த அவன் சிறிது நேரம் உங்களோடு உரையாடுகிறான். அவன் பேச்சு மற்றவர்களின் பேச்சுக்கு முற்றிலும் மாறுபட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். அவன் சொல்லிலும் செயலிலும் மட்டுமன்றி எண்ணத்திலும் தீர்மானத்திலும் உயிர் துடிப்பு விரிந்து கிடப்பதை பார்க்கிறீர்கள். உலகத்து வெற்றிகள் அனைத்தும் இப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்கிறீர்கள். அனைத்துக்கும் மேலாக தான் ஈடுபட்டிருக்கும் வேலை ஒன்றைத் தவிர்த்து வேறு எதிலும் அவன் மனம் தாவிப் பாய்வதில்லை என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். ஒருமித்த கவனத்துடன் சிதறாத எண்ணத்துடன் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றினால் உங்கள் தொழுகையை உயிர் துடிப்பு நிரம்பிய இந்த மனிதனுக்கு ஒப்பிடலாம். இந்த தொழுகையை ஞானிகள் மட்டுமின்றி சட்ட மேதைகளும் அங்கீகரிக்கிறார்கள். ஏனெனில் சட்டம் இயற்றியவர்கள் சற்று முன்னர் நான் குறிப்பிட்டது போல் தொழும்போது துவக்கத்திலேனும் கவனம் இருக்க வேண்டும் என்றுதான் கூறியிருக்கிறார்களே தவிர தொழுகை முழுவதும் ஆழ்ந்த கவனம் இருக்கக்கூடாது என்று எந்த நூலிலும் அவர்கள் சொல்லவில்லை. இது சட்டங்களையும் அவற்றிற்கு அடிப்படையான திருமறையின் கருத்துக்களையும் பெருமானாரின் வாக்குகளையும் ஆழ்ந்து ஆராய்கிறவர்கள் மறுக்கத் துணியாத உண்மையாகும். ஒரு முக்கோணம். இங்கு நான் கொடுத்த விளக்கத்திலிருந்து முக்கோணம் ஒன்று பிறக்கிறது. அதன் கோணங்கள் ஒவ்வொன்றுக்கும் தொழுகை என்ற புனிதப் பெயர் சூட்டப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் உங்களுக்கு ஒரு தொழுகை கடமையாகவிருக்கிறது. இப்போதே ஒரு முடிவுக்கு வந்துவிடுங்கள். நீங்கள் எந்த கோணத்தை தெரிந்தெடுக்கப் போகிறீர்கள்? நீங்கள் முதற்கோணத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களா? அப்படியானால் சட்டத்தின் கண்களுக்கு திரை போட முற்படுகிறீர்கள். எப்படியேனும் உங்களுக்கு ஆத்மீகத்தை அறிமுகப்படுத்தி விட வேண்டும் என்ற எண்ணத்தில் சட்டம் வகுத்த நெஞ்சங்களை ஏமாற்றுகிறீர்கள். நீங்கள் இரண்டாம் கோணத்தை பொறுக்கி எடுத்தால் சட்டத்துக்கு முன்னால் நல்ல பிள்ளை என்று பெயரெடுக்க பார்க்கிறீர்கள். ஃபத்துவாவின் வாழ்வீச்சிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு உங்கள் தொழுகையை கேடயமாக்க முனைகிறீர்கள். அறிவைத் தேடி அலைகிற எந்த மனிதனும், மனத்தை தூய்மைப்படுத்த நினைக்கிற எந்த மானிடனும் செய்யத் துணியாத வேலை இது. சிறு துளிகள் பல ஒன்றாகச் சேர்ந்தால் பெரு வெள்ளமாகலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு சிறு துளிக்கு யாரும் பெருவெள்ளம் என்று பெயர் சூட்ட இயலாது. இதை நீங்கள் மறுக்க முடியாது. முதலில் கோணலானால் முழுவதும் கோணலாகும் என்பது உண்மை. இதன் அடிப்படையில் முதலடி நேராக அமைந்துவிட்டால் இறுதி வரை அனைத்து அடிகளும் சீராக அமைந்துவிடும் என்பது நம்புவதற்கு இடமுண்டு. ஆனால் முதலடியை நேராக வைத்துவிட்ட அனைவரும் அடுத்த அடிகள் எல்லாவற்றையும் ஒழுங்காக வைத்து தம் குறிக்கோளை அடைந்து விடுவார்கள் என்று கூறுவது தர்க்க ரீதியானது அல்ல. எனவே தொழுகையில் முதலடியை மட்டுமன்றி அனைத்து அடிகளையும் நேராக வைக்கக் கற்றுக்கொள்ளுங்கள். இதற்குச் சட்ட நூல்கள் தடை விதிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அவை மறைமுகமாக ஆதரவும் கொடுக்கின்றன. சட்டங்களை கூர்ந்து கவனித்துப் பாருங்கள். இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் மூன்றாம் கோணத்தை தேர்ந்தெடுத்தால் உங்கள் மனவலிமைக்கு அது சரியான எடுத்துக்காட்டு. எனவே உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது அறிஞர் பெருமக்களின் பாராட்டு. இதயமுடி மறைக்கிறவர்கள் செய்யும் வேலைக்குப் பெயர் பெரும் திருட்டு. மொத்தத்தில் மார்க்கம் வலியுறுத்துகிற செயல்கள், மனப்பண்புகள் அனைத்திலும் வெளிப்பார்வைக்குத் தெரியாத உட்பொருள்கள் இருப்பது போல் தொழுகையிலும் பல மர்மங்கள் பதிந்து கிடக்கின்றன. அவற்றை நீங்கள் புரிந்து கொண்டால் கவனம் என்பது தொழுகையின் உயிர் எனும் என் கருத்துக்கு விளக்கம் கேட்க மாட்டீர்கள். இஹ்யாவுஉலூமித்தீன் என்ற இந்த பெருநூலில் ஒரு பகுதியான காலயித்துல் அகாயித் எனும் பிரிவில் வெளிப்படையான அறிவுக்கும் அடிப்படையான அந்தரங்க அறிவுக்குமுள்ள வேற்றுமையை விரித்துக் கூறியிருக்கிறேன். அங்கு சொல்லப்பட்ட செய்திகளில் ஒரே ஒரு வரியை மட்டும் இப்போது உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இறைமார்க்கத்தின் மர்மங்களை தெளிவாக எடுத்துரைக்க முடியாமற் போனதற்கு மக்களின் பலவீனம் ஒரு காரணமாகும். ஆத்மீக வெற்றிக்கான பாதையை தேடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு இது போதுமானது. இதோடு நான்காம் பகுதி நிறைவு பெறுகிறது. இறை வணக்கம். அடுத்த பகுதியில் ஐந்தாவது சாப்டர் கவனம் என்றால் என்ன கேட்கலாம். நன்றி. வஸ்ஸலாம்.